இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை.
சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவில் வறுமையும் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம் தாழ்மையுடையது வைகுண்டம். தன்னலமற்றது தாயின் நெஞ்சம் தாழ்மையுடையது வைகுண்டம். அன்பு காப்பாய், அன்பு தீர்ப்பாய், அன்பு காப்பாய், அன்பு காப்பாய். தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவில் வறுமையும் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் தந்தை. தாயே, என் ஆலயம் வந்திருக்கேன், என்னை ஆசீர்வதிங்கள்.
நன்றாக இருந்தாரதா சுவாமி?
கலைவாணி, உனக்கு என்ன உரைத்தேன், என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
சுவாமி, நம் மகன் தானே சுவாமி.
மகனே, என்ன உரைத்தேன்?
அப்பா, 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 அடிக்காதீர்கள்.
ஏய்,
அப்பா, அடிக்காதீர்கள்.
சுவாமி
நீ வந்தால் கலகம், போனால் கலகம். உன் முகத்தில் விழிப்பத பெருங்குற்றம். வாணி கலைவாணி.
நான் என்ன தவறு உரைத்தேன்? எனக்கு தேவலோகத்தில் நடந்த அநீதியை என் தந்தையான பிரம்மனிடம் கூற வந்தேன்.
அவரும் என்
என்னுடைய வார்த்தையை செவிசாட்டி கேட்கவில்லையே.
நான் என்ன செய்வேன்?
இவர்கள் இருவருக்கும் நல்லதொரு பாடத்தை கற்பிக்க வேண்டும்.
அப்படி என்றால்
இப்போதே செல்கிறேன் பூலோகம்.
உலகத்தில்
இரண்டாபுரி கோட்டை ஆளக்கூடிய இரண்டாபுரி கோட்டை ஆளக்கூடிய
எரிகண்டாசூரன்
யமகண்டாசுரன் இரு இரு அரக்கர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அரக்க குலத்திலே பிறந்திருந்தாலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும்
எந்த ஒரு தீங்கான செயலும் அநீதிகளும் செய்ததில்லை. இப்படி இருக்க
அவர்கள் இடத்தில் சென்று இவர்களை பற்றி கூறினால் என் கழகத்திற்கு நல்லதொரு வழி கிடைக்கும். இப்போதே செல்கிறேன் இரண்டாபுரி கோட்டை. நாராயண நாராயண.
வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
வாயக்கா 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 கொக்கா.
வாய்.
ஆஹா ஓஹோ பெஸ்ட் பெஸ்ட்.
என்னாச்சா?
எல்லாம் ஓத்தட கம்யூனிட்டி.
யாரா கம்யூனிட்டி சும்மா இல்ல சொரக்கா.
யார் சொல்
ஏய் ஐயா யாரு எப்பேற்பட்டவரு? அவரை பத்தி என்ன சொன்ன?
யார் அவன?
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
ஏய் டேய் நைனா, ஏந்திரு ஏந்திரு ஏந்திரா ஏந்திரு.
என்ன
டேய் அப்பா நவீனா,
எஜமா கால் அடிக்காத. என் போ
ஏய்
என் புதத்து மேல அடி.
ஏ நவீனா, என்னடா அப்படியே இருந்துக்கிறா?
என்னடா டேய் பையா, அடுப்பு வரலடா, அடுப்பு வரல.
ஓ என்னப்பா ஆடு போடலையா?
ஆமாடா
கம்யூனிட்டி இடுப்படா கொஞ்சமா துண்ணாதானே அந்த மத மேல சோறு போடுறாட்டியும் இவன் ஒருத்த மட்டும் கறிக்கோ அப்படியே மடக்கட்டியும் அடிக்குவான்பா.
ஆமாடா கொல்ல பையா, நான் மட்டும் தான் துண்டுறேன்.
ஓ ஆ ஓ
நீங்க பதினாறு பேரும் வாடி பின்னாடி பட்டா பின்னாடி படிங்க. நீ போடா, நீ என் பின்னாடியே வாடா.
என்ன அவன் சொன்னா சொல்பத்தி கேட்க மாட்டான். கண்ட கண்ட நாயில சொன்னா கேட்கணும்.
யாரு நானா நாயா?
போயா எழுந்தா கிடைக்கு போயா.
ஐயா.
என்னடா தேவடியா பையா?
ஏ பையா, யாரால?
என்ன எல்லாரும் ஓரல் தான் உன்னை பார்த்து
எல்லாம் என் வாய் லோரால. நான் ஏன் உன்னை ஐயா நினைக்கணும்? நைனா, ஏய், நானும் வரக்கூடிய சிம்மாசனம்
மாமனே இருக்கட்டும் விட்றா. தெரியுமா அப்ப நானே போறது.
ஆயா தலைமலை ஏறி ஏய் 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 ஏய்
அவு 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 அவு
என்ன வச்சிருக்கா?
எஜமா, நீ உனக்கு தப்பா நினைச்சுக்காத. நான் வந்து வெறி நாய், என் மச்சான் சொறி நாய்.
அப்ப நடுவுல நான் யார் இலக்கலா?
அதான் பைபாஸ்.
ஏ பையா, எஜமா பத்தி என்ன சொன்ன? என்ன
வந்திருந்த அந்த அரக்க சுத்தம் மேலே அடிக்கிறான், கீழே அடிக்கிறான்.
அடிக்கிறான்?
அதான் பார்த்தா பைபாஸ்.
வந்தது அந்த ஜோடிக்கு என்ன வேலையை அடிக்கிறான், கீழே அடிக்கிறான்.
டேய் கம்முறா போயிடு, அவன் குஞ்சு கச்சிருவான்டா. நெஞ்சு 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 கச்சிருவான்.
ஏ பையா, குல பையா, வந்தது உன் எஜமா மேலே அடிக்கிறாரு, கீழே அடிக்கிறாரு.
என்னடா?
போனே ஒருத்தர பைபாஸ் நிட்ட அவங்க அம்மா பைபாஸ்னா அந்த பைபாஸ்ல நான் தான் வண்டி ஓட்டுவேன்.
ஆமா மச்சான், நான் பைபாஸ் சொல்லிட்டேன். ஆ போட்டி அப்பா
நல்லா நல்லா
என்ன என் மச்சான் வண்டி ஓட்டுன்னு சொல்றல, நான் என்ன பண்றேன்? அங்க போய் ஆறு கிட்டா
எஜமா இப்படி பையன்
வந்து
என்னடா
அவன் போய் வண்டி அமுக்குற ஆறு அமுக்குறான்னு சொன்னல, உம்மாளுக்கு ஒரு ஆறுனா ரெண்டு ஆறுனா.
ஆ தெளிவா
எஜமா அவன் என்ன ஆறு பத்தி போட்டோம், நான் என்ன பண்றேன்? கேக்குற பிரேக் முட்டா
ஆளே இருக்காதுமா அவனுக்கு.
இல்ல கீர் போட்டா
ஏய் பையா,
ஏ பையா, குல பையா, உன் எஜமா உள்ள அடி அடிக்கிறாரு, வயிற்றுக்கு என்ன தூண்டுறாரு.
என்னடா பீத்து விட்டடி என்னடா
எஜமா இப்படி வாயா, பீ தோன்றியா நான் தடிக்கல.
ஏய் அது எப்படா கையில எடுக்கிற? ஓ my God.
கையில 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 கை சரிப்பா.
ஏப்பா அடிக்குது புள்ள மேல தப்பா ஏறுது.
ஏ மச்சான் குல பையா, உன் எஜமா என்ன
என்னடா
ஏய் வாடா.
ஆம்பளை கோவம் வர மாதிரி கோவம் வருது.
நீ ஜாட்டியா ஜாட்டியாங்க ஜாட்டியாங்க ஜாட்டியா ஜாட்டியா ஜாட்டியா
ஏய் ஆனா மூஞ்ச அவன் பாடுறா.
கண்ணு தெரியல, ஒண்ணு தெரியல.
ஏடா டேய், இந்நேரம் பொட்டிக்கார கண்ணை ஓய்ச்சிருப்பாங்க.
மொத்தம் வெளியே போ, வெளியே வெளியே
அவன் போயிச்சு கோழிய மகா ஜனங்களே பயப்படுவே பயப்படாதீங்க. இது யாரு இது? இதான் சோழ காட்டி பொம்மை. இந்த ஊர்ல புது வீடு யாருன்னா கட்டி வச்சா சொல்லுங்க. நாடகம் ஆடி முடிச்சுட்டு நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். நீங்க என்ன பண்றீங்க? ஒரு சவுக்கு தோப்புல போய் ஒரு சவுக்கு கொம்பு வச்சுட்டு வந்து பூரா சீவி ஒரு சூத்துல அடிச்சு எத்து போய் ஊட்டியதுல நிறுத்திருக்கோம். திஷ்டி கந்திரி தேவைப்படாது.
என்ன பார்த்தா டிஸ்டி பொம்மைன்னு சொல்லுவாங்களா? உன்னை பார்த்தா குபேந்திர குபேந்திர பொம்மைன்னு சொல்லுவாங்களா?
உபேந்திர பொம்மையாச்சு செல்வங்கள் வாரி வாரி அளிக்கும். இந்த காட்டுப்பணி என்ன அளிக்கும்?
யாரு பார்த்து காட்டு யார் பார்த்து காட்டு பண்ணிருக்காங்க?
ஏ பையா மச்சான் குல, உன் எஜமா உள்ள அடி அடிக்கிறாரு, உன் எஜமா ஆம்பளை கோவம் வர மாதிரி கோவம் வருது.
என்னடா சுத்தமான போட்டடா
யாரு போட்ட?
எஜமா
போடா தேவடி. அப்ப எப்படா
டேய் டேய் டேய், எங்கடா போற?
போடா பதில் வாழ ஆச்சுக்கிறாப்பா.
ஏய் கூப்பிடுறா அவன. ஏய் வாடா.
டேய்
நானும் ஒரு லிமிட் தான் அப்படின்னா நான் வந்து வாழ விட்டுக்கிறான். இந்த வருஷம் நான் சூத்த நான் குத்தியா விட்டு வச்சுக்கிறான்.
யார் யாரா?
டேய்
டேய் வர முடியாது போங்கடா, வர முடியாது போங்கடா.
வர முடியாது. எங்கடா போற?
ஏய் நான் ஆட்டாட நான் வரேன் போங்கடா. டேய் காலேஜ் நாளைக்கு செமஸ்டர் எக்ஸாம் வச்சு உங்ககிட்ட ஆட்டாட வந்தா கம்யூனிட்டி பசங்க சூத்த கிச்சிருக்கிறானுங்கப்பா.
டேய் டேய் எங்க போற?
டேய் நான் வரடா, ஆட்டோ நான் வரடா, ஆட்டோ வர முடியாதா?
ஆட்டத்துக்கு வர முடியாது, வர முடியாது.
வர முடியாது.
கம்பெனில வாங்கின ரெண்டரை லட்சம் எடுத்து வச்சுக்கோங்க.
ரெண்டரை லட்சம்
உங்களை அப்படியே திரும்பி பார்க்க முடியும்.
சத்தியமா உண்மைங்க, சத்தியமா ரெண்டு லட்சம் ரூபா வாங்கின உண்மை. யாரை வச்சுன்னு குத்தியாப்பா?
உங்க அம்மால வச்சுருந்தா கொடுத்தேன்.
சத்தியமா இது உண்மை. எங்க அம்மால வச்சிருந்தா குத்தா, மத்த எங்க அம்மால எட்டு வந்து குத்தாரு லவடி கப்பல் போட்டா.
டேய் நைனா, டேய் நீ எல்லாம் எங்களால கூத்தாட முடியாது நினைக்கிறியா?
என்னடா ஆட முடியாதா?
டேய் ஒரே ஒரு போன் பண்ணா போதும், பக்கத்திலே இருந்து திண்டி வேணாம்.
ஓ ஒரே ஒரு போன் பண்ணா போதும். ஆ போன் பண்ணா போதும்.
ஒரே ஒரு போன் பண்ணா போதும், நீ இல்ல ஒன்பது பப்னோ சேர ஒன்னே வந்து நிப்பாங்க.
ஆ எப்பா என்ன எப்பா பக்கத்துல இருக்கிற திண்டு வந்து போன் பண்ணா ஒன்பது பவுன் வச்சுக்கிறாங்களா? ஒன்பது வயசு நம்ம நீ ஆடுவே போப்பா.
யாரு
ஒத்தா உன்னதான்டா கேக்குறான்.
அது?
இல்ல
டேய் பையா, ஆட்டத்துக்கு வர முடியுமா வர முடியாதாடா?
வர முடியாது போடா.
சரிடா, நீ ஆட்டத்துக்கு வர வேணாம். கம்பெனில வாங்க அந்த ரெண்டரை லட்சம் வச்சுட்டு போ.
டேய் என்னடா உணவே புதுசா சொல்ல மாட்டே. போடா வர முடியாது போடா, வர முடியாது போடா, டேய் போடா
அது மட்டும் கிடையாதுடா. டேய் டேய் குலபையா,
டேய் ஐயா வந்தா தப்பிச்சினா கீழே போனா வரி குதிரை ஆயிடுவேன்.
போடா, டேய்
டேய் குலபையா, டேய் டேய் டேய், சரி ஆட்டத்துக்கு வரல, ஆட்டத்துக்கு வருவேன்.
போடா, டேய் போடா. வரடா. ஓ ஆ ஆ எப்பா இதை தாக்காட்டுங்கிறது பத்து எப்பா.
டெய்லி கறி குழம்பு எல்லாத்தையும் சாப்பிடுற. இந்த தொழிலை விட்டு போனா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்? ஏ
இந்த தொழிலை விட்டு போனா என்ன தொழில் தெரியும் கேக்குற?
என்ன தொழில் தெரியும்? ஏ
எப்பா இந்த தொழில் விட்டு போனா என்ன தொழில் தெரியும்?
என்ன தொழில் தெரியும்?
நம்ம நாடக குத்தார் அண்ணன் அவர்கிட்ட இந்த ஊர் தலைவர்கிட்ட கேட்டு சாராய கடை வச்சு போய் சொன்னா போடா.
ஏ ஏ சாரா கடை வச்சு போச்சுக்குவ. டேய்
மச்சான் நீ கூட அந்த பொட்டை பையன் கிட்ட உதவாங்க,
ஏ
போட்டா.
உதவாங்க மச்சான். அந்த லவடி கோப்பால் வந்து நம்ம சூத்த கீச்சுக்கிறோம். நீ உதவாங்காத, நீ வந்துரு.
சரிடா,
உனக்கு என்ன தொழிலா?
என்ன தொழில்?
நான் சாராய கடை, வந்து சால்னா கடை.
ஏ
ஏய் அதுல உனக்கு என்ன வேலை, அதுல இவனுக்கு என்ன வேலை?
என்ன விற்கிற வேலை வந்து நக்கிற வேலை.
டேய்
ஏய் கல்லணை கூட நம்பலாம், அந்த மாதிரி கொல்லனை நம்பவே கூடாது.
உள்ள நம்ப கூடாது.
ஏய் மேல வரையால நாங்கள வருவா.
என்னடா அடே என்னடா வரண்டா போடா டேய் வாடா, கீழே வாடா. எப்பா இவன் என்ன ஒரு கூத்தாடின்னு தெரியடி அம்மா. லப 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 லபன்னு கத்தி கிடக்குறானுங்க. ஐயோ பாவம் அந்த பையன் பாபுனாஸ்கார் பையன் சூராஜ் போட்டு போய் அடிச்சு கிடக்கு பாரு. ஐயோ என்ன பண்றது அந்த பையன்? இல்லப்பா என்ன ஒரு கூத்தாடியா?
மேல்மலையனூர்.
மேல் மனிதர் கூத்தாடியா நீங்க? எப்பா தாமரை கூத்திட்டு போலான்னு வந்துக்கிறேன்ப்பா.
தாமனமா ஐயோ சீக்கிரம் கூட.
ஆ ஏப்பா இந்த ஆடி முப்பத்தி ரெண்டு தாமரை இருக்குது.
ஆடி முப்பத்தி ரெண்டு டேட் இருக்குதாடா?
தாதா ஆடி முப்பத்தி ரெண்டு இல்ல, ஆடி முப்பத்தாறு தான் இருக்குது.
ஆடி முப்பத்தி ரெண்டு ஆ முப்பத்தாறு இருக்குதா?
ஆமா.
இது எனக்கு மேல குறை பாக்குறா. சரியா?
ஏ
என்ன கதை ஆடுறீங்க?
டேய்
ஆ
ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு
நாவல்ஸ்ல இருந்து
இந்த நாவல்ஸ் நாவல்ஸ் கீவல்ஸ்
எங்க குரு கத்து குத்தது
டேய் நாங்க நாவல்ஸ் ஆடுவோம், கேவல்ஸ் ஆட மாட்டோம்டா.
ஆ புராண கிராணா ஆ என்ன தண்டா உன் பிரச்சனை?
புராணம் ஆடுவோம், கிராணம் ஆட மாட்டோம்டா.
நாடகம்.
ஆ என்னப்பா நான் இதை குச்சி விட்டா வைக்கிற கபடுடா அடிக்கா.
ஏந்திரு ஏந்திரு எந்திரா எந்திரு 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 எந்திரு.
ஓடு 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 கீழே கீழே. இல்ல நான் தான் மேல இருக்கிறேன், கீழே போய் எவன் மயில பிடிக்கிட்டு வரேன். அப்பா
ஒரே நானா கால கால கலப்பிதான்
அட மொத்த தேவடியா போய் அவன் அடிடா.
அப்பா ஏண்டா நான் காலை கிளப்பிருந்தா நான் தான் வந்த உடனே சொல்லிட்டேன், நீ லீவு கொடுங்கடா, எவனும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஏ
நாளை காலைல போய் நான் தமிழ் எக்ஸாம் செமஸ்டர் இருந்தாடி.
ஏன்னா தமிழ் எக்ஸாம் போய் என்ன இது போறேன்?
எப்பா தேர்ட் இயர் தேர்ட் இயர் போயிருந்தா புண்டா. ஆமா
ஏய், அப்படி இருக்க நான் யார், எப்படிப்பட்ட என் வீரம் எப்படிப்பட்டது,
எதுமா? ஏ எப்படி
விடாதா புடி தூக்கு நவுத்து.
என் பெருமை எப்படிப்பட்டது? என்ன பண்ணிக்கிற?
எப்படா நிறுத்தணும் அவன்?
நாங்க தான் அந்த ஊருக்கு எல்லையா ஓட்டு வந்து எல்லையா ஓட்ட வந்து.
அப்பவே நிறுத்திட்டான்.
நீ பாத்தியா வந்தியா? என்னப்பா
டேய்,
முழுசா
எதுமா
அப்படி இருக்க என் வீரம் எப்படிப்பட்டது, என்
சந்திரமுகி பாக்குறேன்.
எப்படிப்பட்டது?
திறமை எப்படிப்பட்டது, நான் யாருக்கு பிறந்தேன்?
எப்படிப்பட்டது? நீ எந்த தேவடியால பிறந்தியோ?
ஏண்டா ஐயா யாரு எப்பேற்பட்ட பரம்பரையில பிறந்தாரு எனக்கு தெரியும் மச்சான்.
என்னடா? ஏய் பிறந்தாரு எப்படிடா?
அவன் எந்த திறனை பிறந்தாரு யாருக்கு தெரியும்?
ஏய்,
நான் யார் எப்படிப்பட்டவர்? என்னை வீரம் எப்படிப்பட்டது?
முக்கால் பாடுகள் மூத்திரம் பெஞ்சு கூட
பெருமை எப்படிப்பட்டது?
வேறுமை எப்படிப்பட்டது?
சொல்றா.
நீ ஓடுவதிலே புலிக்குட்டி, பாய்வதிலே மான்குட்டி, துள்ளுவதிலே சிங்கக்குட்டி, குன்றத்துல உங்க அம்மா பள்ளிக்குட்டி.
புலி குட்டி, மான் குட்டி, சிங்க குட்டி.
நான் என்ன பண்ணிட்டு எதுமா நீ தவறாக எடுத்துக்காத.
ஊர் சோறு யாருக்கு ஒத்துக்குதோ இல்லையோ, லவடி கொப்பல் இவனுக்கு தான்டா ஒத்துக்குது. கறிக்குழம்பு ஒரு மடக்கட்டி அடிக்கிறான் பாருங்க, பத்தாத்துக்கு என் வழியில இருந்து என் இலையில இருந்து ரெண்டு வழியை தூண்டுறாங்க. இவன் ஊர் சோறு வாங்கும் போது இவன் பாடிய பத்து இடத்துல இறக்கி இறக்கி ஏத்துவாங்களோ, இவன் வாயில ஏன் புழுவ நின்றுமோ, இவன் போற பஸ் என்னைக்கு கவுருமோ.
நானே அந்த மத்த மேல கறிகம் சொன்னேன்.
நீ பார்த்த
இல்ல இல்ல தப்பா சொல்லிட்டேன், ஹோட்டல்ல தோசை கட்டும் துடுறாங்க, ஒண்டியா விட்டு சொன்னாங்க. என்ன பண்றது சாமியே சரவண எங்க அப்பா.
சாமியே சரவண எங்க அப்பா
சரவணா லோகிதாசா. ஏய், அப்படி இருக்க நான் யார் எப்படிப்பட்டவர்?
எதுமா? ஆமா
இந்த லிகிதாபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய எரிகண்டன் என்னுடைய தம்பி யமகண்டன்.
ஆண்டு வரக்கூடிய
ஆமா கண்ணா.
அப்படி என்னதான் இருந்தாலும் அரக்க குலத்திலே பிறந்திருந்தாலும் மும்மு
ஓஹோ, நீ தான் ஏரி குண்டு, உன் தம்பி என்ன குண்டு?
யமகுண்டு.
அப்ப சீலா குண்டு போச்சு.
ஏய், அப்படி என்னதான் அசுர குலத்தில் பிறந்திருந்தாலும் பிறந்திருந்தாலும் அப்படி என்னதான் அசுர குலத்தில் பிறந்திருந்தாலும் தேவர்கள் மூவர்களும் பகைக்காமல் வந்திருக்கும்.
பிறந்திருந்தாலும் ஏய்
அது மட்டும் கிடையாது, அன்னை ஆதிசக்தியை எங்கள் குலதெய்வம் என்று வாழ்ந்து வருகிறோம்.
வாழ்ந்த அது மட்டும் இல்ல.
அப்படி இருக்க நான் வந்து விட்டேன்.
ஏய்
என் தம்பியை சந்திக்க வேண்டும். உடனே சென்று என் தம்பியை வச்சுட்டு வாங்க.
அப்படியே.
அந்த அந்த.